குடும்பம் என்கிற அந்த கட்டமைப்பு சிதறுவதற்கு எப்பொழுதுமே பிரபலங்களாக இருப்பவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்காட்டாக சொல்லி இந்த சாதாரணம் இன்றைக்கு தமிழ் சூழலில் பார்த்தீங்கன்னா எதுவும் தவறு இல்லை என்ற ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த குறிப்பாக இந்த குறிப்பிட்ட பிரச்சனையை நாம் பேச வேண்டியிருக்கிறது. மாதம்பட்டி ரங்கராஜ் என்பவர் தன்னுடைய பொருளாதார ரீதியாக ஒரு தன்னிறைவு அடைந்தவர். தன்னுடைய ப- பணம் மற்றும் தன்னுடைய செல்வாக்கு காரணமாக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று துணிந்து விட்டால் இது போன்ற மற்ற அனைவரும் கிளம்பிட்டு அந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா பொதுவெளியில் என்ன பேச முடியும்? பொதுமக்கள்கிட்ட நீங்க இந்த எந்த கருத்தை சொல்லிவிட முடியும்? இதையெல்லாம் பார்க்கின்ற போது மாதம்பட்டி ரங்கராஜ் மீது முதல் மனைவியோ அல்லது இரண்டாவதாக பாதிக்கப்பட்ட பெண்ணோ புகார் கொடுக்கிறார்களோ இல்லையோ, மற்றபடி பொதுவெளியில் இது போன்ற நபர்களை தொடர்ந்து இதோட நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் வண்ணம் பொதுநல வழக்காக கூட நாம் தாக்கல் செய்யலாம். அது மட்டும் இல்லை, இந்த சமூக நல அமைப்புகள் என்று சொல்லக்கூடிய பெண்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கூட இது குறித்து நடவடிக்கை எடுக்க முடியும். ஆஹ் காவல் நிலையம் மட்டுமல்ல, நீதிமன்றம் அல்ல, பொதுவெளியில் இது போன்ற நபர்களை புறக்கணிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து விட்டால்தான் இது போன்ற நபர்கள் வந்து நாம் தவறு செய்தால் அந்த சமூகம் நம்மளை தே- கேள்வி கேட்கும் என்பதை குறிப்பாக அவர்களுக்கு புரிய வைக்க முடியும் என்பதோடு மாதம்பட்டி ரங்கராஜ் என்ற தனிநபர் மீது நமக்கு வன்மமோ காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. ஆனாலும் கூட இது போன்ற செயல்களில் ஈடுபடுகின்ற எந்த ஒரு ஆணோ பெண்ணோ உறுதியாக சமூகத்தின் பால் வந்து அக்கறை இல்லாமல் சமூகத்திற்கு ஒரு தவறான முன்னுதாரணமாக விளங்குகிறார்கள் என்பதை மீண்டும் மீண்டும் அழுத்தமாக நாம் கூற விரும்புகிறோம்.